இன்னைக்கான எபிசோட பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, எதுக்குடா எல்லாருமே சேர்ந்து ரயனை மட்டும் அடிக்கிறீங்க, Rayan மட்டும் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டான், அவன் வந்து டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக மொத்த பேர் அடிக்கிறீங்களா, அவன் வந்து டாஸ்க் நல்லா விளாட்றான் அப்படின்ற காரணத்துக்காக தான் மொத்த பேர் அடிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா முத்துக்குமரனுக்குலாம் அவ்வளோ வன்ம Rayan மேல. ஸோ ரயனை மட்டுமே மொத்த வீடுமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, இதெல்லாம் ரொம்பவே அன்ஃபேரா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துறேன். ஆக்சுவலாக அந்த இடத்துல Rayan இல்லை, இன் கேஸ் அந்த இடத்துல முத்துக்குமரன் டாப்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரயனோட ஃபோக்கஸ் எங்க இருந்திருக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க, முத்துக்குமரன் மேல தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அருணோட ஃபோக்கஸ் எங்க இருக்கும்னா முத்துக்குமரன் மேல தான் இருக்கும். இது அப்படியே பாத்தீங்கன்னா டோட்டலா இப்ப Rayan இருக்க இடத்துல முத்துக்குமரன் இருந்தாலும் இப்ப ரயனுக்கு என்ன சூழ்நிலையோ அதே தான் முத்துக்கும் நடந்திருக்கும். இது ஏன் இப்படி போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்கோர் போர்டை பிக் பாஸ் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இவன் டாப்ல இருக்கான், இவன் டாப்ல இருக்கான், இவன் டாப்ல இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்குமே எப்படி இருக்கும், ஆக்சுவலா இவனை வந்து கீழே கொண்டு வரணும். இல்லைன்னா இப்ப நம்ம மேல போறது அது வந்து பாத்தீங்கன்னா செகண்டரி, ஏன்னா நம்ம பாயிண்ட் எடுத்து கடைசியில கேம் முடியும் போது தான் பாயிண்ட் வரும், ஓகேங்களா. முதல்ல இவன் அவுட் பண்ணி தூக்கணும், ஏன்னா இவன் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு பாயிண்ட் எடுத்தா கூட நம்மளோட ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் வந்துரும். அப்படின்றதுனால தான் மொத்த பேருக்கும் டார்கெட் எங்கன்னா Rayan மேல இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசனால தான் எல்லாருமே Rayan அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி ரயனுக்கு பயந்து அவர் நினைச்சிட்டு இருக்காருல, ஆக்சுவலா ரயனுக்கு பயந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அப்படி இல்லை. ஆக்சுவலா Rayan வந்து டாஸ்க் உண்மையில நல்லா விளையாடுறாரு, அதுல இருந்து மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் வந்து இப்போ நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதும் உள்ள வந்து Rayan ஒரு மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வந்து என்ன வந்து என் மேல இருக்க பயத்துல தான் மொத்த பேர் என்ன அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு இருக்காருல, அது எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு எபிசோடுக்குள்ள போலாம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வச்சு தான் மொத்த பேர் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா டாஸ்க் தான், அந்த பவுலிங் டாஸ்க் பாலை உருட்டி விடுறாங்களே, ஸோ அந்த டாஸ்க் தான் வச்சாங்க. இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாருமே போடல. குறிப்பா பாத்தீங்கன்னா அருண் வந்து போடவே இல்லை. அருண் உண்மையிலே சொல்றேன், நீங்க எபிசோட பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கடைசியில் அடி வேறப்பட்டுருச்சு. ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது உண்மையிலே பாவமா இருந்ததுங்க. நான் காலைல வீடியோலேயே சொல்லியிருந்த ப்ரோமோ வீடியோலேயே அருணை பார்க்கறதுக்கு நான் இது வரைக்கும் அருணை பார்த்து இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணதில்லை. அருணை பார்த்து கோவலாம் பட்டிருக்கேன், டேய் அருண் அப்படின்ற மாதிரிலாம் அந்த அளவுக்குலாம் கோவம் வந்திருக்கு. இருந்தாலும் அருண் இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது, ச்சே பரவாயில்லப்பா அருண் அந்த அளவுக்குலாம் இல்லப்பா, அவ்வளோ மோசம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கான டாஸ்க்கை பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்படுறாரு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு, சே அவனுக்கு ஒரு ஒரு பாயிண்டாவது பிக் பாஸ் கொடுத்து விடலாமே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் வச்சுட்டு இருந்ததே மூணே மூணு பாயிண்ட், அதுவும் சொல்றது மூணு பாயிண்ட் வச்சுட்டு பொத்தி பொத்தி பார்த்துட்டு இருந்தாரு. அந்த மூணு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பவுலிங் டாஸ்க்ல விட்டதுனால ரெண்டு சான்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டு த்ரீ விட்டுட்டாரு. வேற வழி இல்லை, என்ன பண்ணிட்டாங்க, அந்த மூணு பாயிண்ட் வந்து நீங்களே பிரிச்சு எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பஞ்சாயத்தே வந்தது. ஏன்னா அந்த பிரிச்சு எடுக்கிறதுக்குள்ள இப்போ பிரச்சனை வந்துருச்சு. ஏன்னா ஒன்பது பேர் இருக்காங்க. இப்போ இந்த ஒன்பது பேருக்கு வந்து மூணு பாயிண்ட் பிரிக்கணும். ஸோ எல்லாம் ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முத்துக்குமார் என்ன சொன்னார், இந்த பாட்டம்ல இருக்காங்களே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பாயிண்ட் கொடுத்துரும், இந்த மூணு பாயிண்ட் வந்து பாட்டம்ல இருக்கவங்களுக்கு கொடுத்துரும், அது ஜீரோல இருக்கவங்க இல்ல ஒண்ணுல இருக்கவங்க ரெண்டுல இவங்களுக்கு வந்து இந்த மூணு பாயிண்ட் வந்து பிரிச்சு கொடுத்துருவோம், அதுக்கடுத்து அப்படியே ஆர்டர் வைஸ் அடுத்து அடுத்து வருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேம்ல தோக்குறோம் அவங்களோட பாயிண்ட் எடுத்து அடுத்து ஈக்குவலா எல்லாருமே பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று சொன்னாரு. இந்த கான்செப்ட்ல வந்து நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை. ஸோ எல்லாம் எதிர்த்தாங்க, இந்த பாயிண்ட் இந்த மாதிரிலாம் வேணாம், ஸோ நம்ம எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல இருக்கணும் போது அவங்களுக்கு எதுக்கு ஈக்குவலா அது கீழே இருக்கவங்க எதுக்கு மேலே தூக்கிட்டு வரணும், அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த பாயிண்ட் வந்து அதாவது அந்த ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா எடுபடல, வேற ஐடியாக்கு சுவிட்ச் ஆயிட்டாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அருணோட பாயிண்ட் எனக்கு வேணாம், அருணோட பாயிண்ட் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வெளியே விலகிட்டாங்க. கடைசியில் ரயனுக்கு வந்து அந்த பாயிண்ட், ரயனுக்கு ஒரு பாயிண்ட், அந்த மாதிரி மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் வந்து போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ராணுக்கு ஒரு பாயிண்ட், டோட்டலாக மூணு பாயிண்ட் வந்து இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த மூணு பாயிண்ட் இவங்க பிரிச்சு எடுத்துக்கிட்டது அது பிரச்சனை கிடையாது. அந்த கான்செப்ட் ஒன்று சொன்னார்ல முத்துக்குமரன், அதாவது இந்த மாதிரி ஈக்குவலா பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி, அந்த கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சு.
அதாவது இப்போ என்னன்னா முத்து வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொல்லி அவன் ஹீரோ நினைக்கிறானா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரயன் நினைச்சிட்டு இருக்காரு. ரயன் என்ன சொல்றாருன்னா, நேற்று ராணவ் வந்து விஷாலுக்கு விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ராணவ் நீ வந்து விஷாலோட இது செயல்பாடை வந்து குறைக்கிற, அது வந்து உனக்கு ஹீரோயிட்டிக் மொமெண்ட்டாக இருக்கும், ஆனால் அவனுக்கு அப்படி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டாப்ல. இந்த இதையும் அதையும் பார்த்தீங்கன்னா ரயன் வந்து கனெக்ட் பண்ணிட்டாரு. கனெக்ட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த இடத்துல பக்கத்தில் உட்காந்து கேட்டுட்டு இருந்த சௌந்தர்யா வேலையை அதை தாங்க முடியல, யாரா இவன் இப்படி வந்து வன்மத்தை கக்கி கக்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே காண்டாயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் இப்போ அவங்களுக்கும் சில விஷயத்துல முத்து பண்றது பிடிக்காது, எல்லாருக்கும் அந்த ஒப்பீனியன் இருக்கும்ல, இருந்தாலும் இவன் ரொம்ப வன்மத்தை கொட்டுறானே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடுப்பாயி ஐயா நச நசனே இவன் பேசிக்கிட்டே இருக்காம்பா அப்படின்ற மாதிரி காண்டா எந்திரிச்சு போக பார்த்தாங்க. ஒன்னு ரயன் என்ன பண்ணிட்டாரு, எப்படி எங்கேயோ போன மாதிரி அதை என் மேல வந்து ஏறாத்தா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேல பூச்சி ஏற ஆரம்பிச்சிட்டாரு. அது எப்படி நீ சொல்லுவ நச நசனு, அப்ப முத்து பண்ணா அப்படி சொன்னியா, முத்து அந்த ஐடியா கொடுக்கும்போது தப்புன்னு சொல்லல, இப்போ நான் பேசுறது மட்டும் நச நசன்னு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ரயன் கேட்டுட்டு இருக்காப்ல. எனக்கு என்ன புரியலனா ரயனுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு ஓகேங்களா, அந்த டாஸ்க்கு அப்புறம் அந்த கான்ஃபிடென்ட் வந்து கொஞ்சம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா ஆயிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனாலே கான்வர்சேஷன்ல கூட அவர் எப்படின்னா டாமினண்டா நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா அமுக்கி பேசணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காரு. அது எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட் ஆனா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி தோணுது. ஏன்னா இதே அளவுக்கு பேசுற ரயன் வீக்கெண்ட்ல பேசினா பொழைச்சுப்பாரு, இல்ல வீக்கெண்ட்ல வந்து இங்க அங்க வந்து திணறாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்க அவர் திணறாருன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு பயப்புல வசமா சிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். எனிவேஸ் இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுலிங் டாஸ்க்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்ல அடிச்சாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்ல அடிக்கல, நிறைய பேர் அடிச்சிட்டாங்க ஃபுல்லாவே. அதுல சிங்கிள் ஷாட்ல அடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமரனும் ராணோ இவங்க ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா ஒரே சான்ஸ்ல மொத்தமா கழிச்சு விட்டாங்க. ஸோ இதுல ராணோ இது ரயன் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிச்சது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அருண் அடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் அந்த ரயன் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிச்சது, அடிச்சு அந்த இதை ஓப்பன் பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறம் வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆனால் மேட்ரு ஏன் அருண் விட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் அந்த பால்ல இருக்க மூணு ஓட்டை இருக்குல்ல, அதில் கையை விட்டு விட்டுட்டு இருந்தாரு. முத்துக்குமார் அப்பயே சொன்னார், டே அருண் அதில் விடாத, நார்மலாக உருட்டி விடு அப்படின்னா இது இப்படி தான் விடணும் அப்படின்னு மாதிரி விட்டாப்புல. அதனால தான் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை விட்டுட்டு கடைசியில் பாயிண்ட்டை பறி கொடுத்துட்டாரு. இதில் பாயிண்ட்டை பறி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அருண் அதுக்கப்புறம் பவித்ரா விஷால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை பறி கொடுத்துட்டாங்க. பறி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் ஜீரோக்கு வந்துட்டாங்க. அதாவது எப்படி சொல்றது, ரெண்டு சான்ஸ்ல விட்டாலும் பாயிண்ட் போச்சு, அதே மாதிரி பாதி வந்து அடிக்காம விட்டாலும் அடிக்காம யார் யார் இது இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கான்செப்ட். சீரியஸாக சொல்றேன், இந்த டாஸ்க் எனக்கு பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நம்ம பாயிண்ட் மொத்தத்தையும் வலிச்சு நக்கின மாதிரி வலிச்சு நக்கி விட்டுருவாங்க. இப்போ ஸ்கோர் போர்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய பேர் வந்து ஜீரோல இருக்கிறது காரணம் அந்த காரணம் தான் வச்சுக்கோங்களேன். இதுல ரொம்பவே ஒரு எப்படி சொல்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் நடந்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு தான். ஏன்னா அவங்க அடிச்சிட்டாங்க, எல்லாமே விழுந்துருச்சு, சௌந்தர்யாவோட ஸ்டிக் மட்டும் அப்படியே நிக்குது அப்படின்னும் போது இவங்களோட மொத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு போயிடுச்சு. சௌந்தர்யா வந்து டாப்புக்கு போயிட்டாங்க. சௌந்தர்யாவோட பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்துக்கு போயிடுச்சு. இப்போ வந்து அவங்க வந்து பதிமூணு பாயிண்ட்ல இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களும் அடிச்சு ஃபுல்லாக முடிச்சதுனால ஸோ அவங்களுக்கு ஒரு மூணு பாயிண்ட்ல டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதிமூணு பாயிண்ட்ல இருக்காங்க. இதுல வந்து இப்போ டாப்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரயன் தான் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாயிண்ட்ல இருக்காரு. சௌந்தர்யா வந்து பதிமூணு ரயனு ரயன் பதிமூணு, சௌந்தர்யா பதிமூணு, மஞ்சரி பதிமூணு இப்படி இருந்தது. மஞ்சரி பன்னெண்டு கிட்ட இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த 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 சமயத்துல தான் என்னாச்சு, இன்னொரு டாஸ்க் வந்தது. அந்த ஹலோ டாஸ்க் இருக்குல்ல, அந்த ஃபோன் டாஸ்க். அந்த ஃபோன் டாஸ்க் வந்து பிக் பாஸ் என்ன பண்ணார், யாராவது ஒருத்தர் கலர் பண்ணணும்னு சொன்னாங்க. மஞ்சரிக்கு கொஞ்சம் இவ்வளோ பேசுறாங்களா, மஞ்சரி இவ்வளோ விஷயம் பேசுறாங்களே, கொஞ்சமாவது மூளை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த இந்த இடத்த வந்து நம்ம ரயனுக்கு கொடுக்கக்கூடாது, டாஸ்க்கை பத்தி இவ்வளோ யோசிக்கிறாங்க, அந்த இடத்துல இவன் டாப்ல இருக்கான ஆல்ரெடி எப்படி ஸ்கோர் வந்து ஐயா இருக்கு, ஸோ இவனுக்கு கொடுத்தா இவன் தானே இன்னும் கொஞ்சம் ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் கொடுத்தாலும் பண்ணிருப்பான்னு சொல்றாங்க, பவித்ரா கொடுத்தாலும் பண்ணியிருப்போம்னு சொல்றாங்க. ஸோ எல்லாருமே பண்றதுக்கு ரெடியா இருக்க டாஸ்க். அதுவும் பவித்ரால கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, யாராவது எனக்கு டாஸ்க் கொடுங்கடா டாஸ்க் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல இவங்களுக்கு வந்து டாஸ்க் எடுத்து ரயனு கொடுத்தாங்க பாருங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்ண இடம்னு பார்த்தீங்கன்னா அதுதான். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாப்ல இருக்கவன தூக்கி தூக்கி விடுறதை விட ஒருத்தவங்க பாட்டம்ல இருக்காங்க. ஏன்னா கலர் பண்றது யாரா இருந்தாலும் பண்ற விஷயம் தான், எல்லாருமே அது ஓகே தான் சொல்றாங்க. ஸோ இவங்க யாரையுமே டிஸ்கஸ் பண்ணாம போன்ல சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இங்க வந்து ரயன் பேரை சொல்லிட்டாங்க. கூடவே சுத்துற செவால ஜாக்லைனே விட்டுட்டாங்க அப்படின்னும் போது தான் எனக்கு மஞ்சரியோட இன்டென்ஷன் என்ன, ஒருவேளை கேம் பிளே உண்மையிலே புரியலையா, இல்ல கூட இருக்கவங்கள காலி பண்ணணும்னு அவங்க மைண்ட் செட் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கூட இருக்கவங்கள அடிச்சிட்டு இருக்காங்க ரீசெண்ட் டைம்ல, அது வேற விஷயம். இதுல வந்து இப்போ ஜாக்லைன் ஹெல்ப் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் ஜாக்லைன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இல்ல பவித்ரா ஹெல்ப் பண்ணிருக்கலாம், பவித்ரா கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னும் போது பவித்ரா ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அவங்களும் ரெண்டு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. விஷாலுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம். ஸோ இவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ற இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஜீரோல இருக்கவங்கள ஏதாவது கொஞ்சம் மேல தூக்கி விட்டுருக்கலாம். அது வந்து பண்ணியிருந்தா எந்த எப்படி சொல்றது கேம்ல பெருசா டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்காது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரயனுக்கு அந்த டாஸ்க் கொடுத்ததுனால இப்போ வந்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு ஏறி போச்சு, பதினஞ்சு பாயிண்ட்ல வந்துட்டாரு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் எல்லாம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு என்ன தோணுது, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டனோ தப்பு பண்ணிட்டனோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் பிளேனா இன்னைக்கு வந்து ரயனு கொடுத்த அந்த ரெண்டு பாயிண்ட் அது அது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணியிருக்காரு. அது ரயனோட கேம் பிளே பொறுத்த வரைக்கும் பயங்கரங்க. ஏன்னா எந்த எல்லைக்கும் நான் போவேன் அப்படின்ற மாதிரி விளையாடிட்டு இருக்காரு, அதுல குறை சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியோட கேம் பிளே தான் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா இந்த இடத்துல பாயிண்ட்டை வந்து இப்போ டாப்ல கொடுத்ததுனால எக்ஸாம்பிளுக்கு இப்போ பிக் பாஸ் வந்து இன்னைக்கு ஒரு டாஸ்க் வந்து வச்சிருக்காரு, பாதியில நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்க கடைசியில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டாஸ்க் இருக்கு. ஸோ அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் வந்து ரயன் எந்த பாயிண்ட் எடுக்கல, இதுல இதுல பார்த்தீங்கன்னா ரயன் எடுக்கல, எல்லாருமே ஈக்குவல் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது ரயன் வந்து அதிகமாக தான் இருப்பார் அப்படின்னும் போது அப்போ ஈஸியாக ரயனுக்கு தான் டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் கிடை டிக்கெட் ஃபைனல் வந்து டிக்கெட் வந்து கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது அவர் கிடைக்கிறது நியாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயம் தான். ஏன்னா உழைச்சிருக்காப்ல, இவ்வளோ டாஸ்க்ல வந்து இந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு. ஸோ அவர் கொடுக்குறது வந்து ஃபேரான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த இடத்துல டஃப் கொடுக்கணும்ல. இப்போ இந்த ட்ரம் டாஸ்க் இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் ட்ரம் டாஸ்க் வருது, அதில் எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. ஸோ எல்லாருமே சொல்ற காரணம் என்னது, இந்த மாதிரி ரயன் தான் அதிகமான பாயிண்ட் இருக்கான், ஸோ அவனை அடிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அந்த இன்டென்ஷன் ஏன் மஞ்சரிக்கு அப்ப இல்லை, மஞ்சரி மூளை எங்க போச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க தோணுது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப முத்துக்குமரெல்லாம் செம டென்ஷன் ஆயிட்டாப்ல. அவன் பாயிண்ட்டை எப்படி கரெக்டாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கூடவே சுத்திக்கிட்டு அவனுக்கு வந்து பாயிண்ட் ஏற்றி கொடுக்குதுன்னா எவ்வளோ காண்டாகும். சரி சீரியஸாக சொல்றேன், மஞ்சரி மேலே செம காண்டாயிட்டாரு. இது பண்ணது வந்து இருக்கிறதுலே ஒஸ்ட் மூவ் அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயன் வந்து டாப்புக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ட்ரம் டாஸ்க் ஆரம்பிக்குது, தூக்கி எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இனிஷியலாக எல்லாம் இண்டிவிஜுவலாக ஆடிட்டு இருந்தாங்க, யாரையுமே பார்த்தீங்கன்னா யாரும் அவுட் பண்ண முடியல பெருசா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, சில பேருக்கு சில பேர் பிடிக்குது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ரயன் தான். முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா target full and full Rayan Soundarya இவங்க தான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுலயும் குறிப்பாக ரயனை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணிட்டே இருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே டார்கெட் ஒரு சில இடத்துல இருக்கிறதுனால இப்போ அருண் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக்கே பண்ண மாட்டாங்க, ஏன்னா ஜீரோ பாயிண்ட்ல இருக்காங்க. ஸோ இவங்களை அட்டாக் பண்ணி என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் அருண் என்ன சொன்னாரு, இது இப்படியே போனா ரொம்ப நேரம் போகும், நம்ம டீமா போட்டுக்கலாம், டீம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாப்ல. முத்து போயிட்டு பார்த்தீங்கன்னா அருண் விஷால்ட்டி பேசினாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேரான டீமா பிரிக்கணும்னு சொல்லிட்டு முத்து, அருண், அதுக்கடுத்து ஜாக்லின் இவங்களாம் ஒரு டீமா இருந்தாங்க. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரயனு விஷா சாரி ரயனு, விஷால், அதுக்கடுத்து சௌந்தர்யா, இவங்க வந்து ஒரு ஒரு டீமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களும் மூணு பேர் இருந்தாங்களா, இதுக்கடுத்து முத்து டீம் ஒரு மூணு டீமா, அதுக்கடுத்து பவித்ரா, மஞ்சரி, இது தீபக், இவங்க வந்து ஒரு டீமாக இருந்தாங்க. ஸோ இவங்க எப்படி டீம் ஆனாங்கன்னா கடைசியில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம், நாங்கள் ஒரு டீம் ஆகிக்கிறோம் அப்படின்னு நம்ம டீம் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ரயன் என்ன பண்ணிட்டாரு, இப்போ ரயனோட ரயன் அட்டாக் பண்ணணும் தான் ரெண்டு டீமோட ஃபோக்கஸுமே, ஏன்னா அவங்க தான் அதிகமான பாயிண்ட் இருக்குன்னு. ஸோ அட்டாக் பண்ணோன்னா ரயன் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல, ஆறு பேர் சேர்ந்து எங்களை அடிக்கிறீங்களா, இது டோட்டலாக அன்ஃபேரா இருக்கு அப்படின்னு நம்ம ஜாக்லினை பிடிச்சி ஏற ஏற ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் ஆயிட்டாங்க. எப்படின்னா இவர் ரொம்ப ப்ரோவோக் பண்ணிட்டே இருந்தார், அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரயன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரோவோக் பண்ணிட்டே இருந்தாரு. ஆனால் அவர் சைடில் வந்து நியாயம் இருக்கு, கேட்கறதுக்கு நியாயம் இருக்கு, அது கேட்கலாம், டாஸ்க் எல்லாம் நிப்பாட்டுங்கப்பா, ஆறு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க, இது சுத்தமாக நல்லா இல்லை, இது வந்து மாத்தணும் அப்படின்ற மாதிரி நின்று நியாயமா பேசியிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. அந்த இடத்துல அவர் கேட்கறது கரெக்டான விஷயம் தான், ஆறு பேர் சேர்ந்து அடிக்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக் வந்து எப்படி சொல்ல வேலை விலகிட்டாரு, நான் இதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக அடிக்கிறேன் அப்படின்னு அவர் பவித்ரா விலகிட்டாங்க, இண்டிவிஜுவலாக அடிக்கிறேன்னு. மஞ்சரி மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நான் முத்து டீம்ல வந்து சேர்ந்துக்கிறேன். அதே மாதிரி ரயன் வந்து அவருக்கும் வந்து டீம் ஆள் தான் கேட்டாரு, நீங்களும் யாராவது ஒருத்தர் வாங்க எங்க டீமுக்கு, தீபக் கூப்பிட்டாரு, தீபக் ப்ரோ நீங்களும் வாங்க எங்க டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டாப்ல. தீபக் என்ன சொல்லிட்டா, நான் வரல, எந்த டீம்லயும் நான் இண்டிவிஜுவலாக அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. ஏன்னா அவர் ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு ரயன் சொன்ன வார்த்தைங்க அந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷான வார்த்தை, எப்படி சொல்றது, நான் எனக்கு இது பிடிக்கல, தயவு செஞ்சு இது நிப்பாட்டி வேற மாதிரி மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்டா சொல்றது வேற. அந்த இடத்துல வந்து இது எப்படி சொல்றது, அது ப்ரோவோக் பண்ற மாதிரி சொல்றது இருக்குல்ல, அதுதான் ரயன் பண்ண தப்பு. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா ஆப்போசிட்ல இருக்கும் ப்ரோவோக் ஆகுது. ஜாக்லின் எபிசோட்ல ஒரு இடத்த கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவல் லைவ்ல நான் பார்த்தேன், ஜாக்லினை பார்த்து ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. ஜாக்லின் என்ன சொல்லியிருப்பாங்க, இது இப்படி பண்ணாதடா, ரொம்ப கேவலமா இருக்கு, ப்ரோவோக் பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க, கேவலமா இருக்கு அப்போ கண்ணாடியை பாரு அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த விஷயத்துல எடுத்து போட்டு இப்போ ட்விட்டர்ல பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் சொல்லும் போது ரயன் வந்து ப்ரோவோக் பண்றது கிளீனா தெரியுது, ஏன்னா பயங்கரமா ப்ரோவோக் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல உனக்கு அந்த மாதிரி ஆட பிடிக்கலையா, நிப்பாட்டிட்டு இது இப்படி ஆட வேணாம், நீ இல்லை எல்லாம் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதை மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அதை மாத்தி டாஸ்க் ஆடினா பரவாயில்ல. டாஸ்க் ஆடும் போதே ப்ரோவோக் பண்ணிட்டு சரி வா இப்போ என்ன எல்லாம் சேர்ந்து நடிக்க போறீங்க, அவ்வளோதான் வந்து எடுத்துக்கோங்கடா, இப்படிலாம் எதுக்கு ஆடுறீங்க அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக ப்ரோவோக் ஆக தான் செய்யுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீம் கேம் ஆடுறது எல்லாருமே டிசைட் பண்ணி தான் டீம் கேம் ஆடினாங்க. கடைசியில் அந்த டீம் கேமே தப்பு அப்படின்ற மாதிரி ரயன் பேசிட்டு இருக்காரு அப்படின்னும் போது எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த இடத்துல வந்து டீம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா டீம் கேம் ஆடக்கூடாதுங்க, ஓப்பனாக சொல்ல டீம் கேம் ஆடக்கூடாது. ஆனால் அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் டீமாக போட்டால் மட்டும் தான் சீக்கிரமா முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ட்ரம் ரொம்ப நேரம் தூக்கி மாட்டின்னு இருக்கும் போல எல்லாருமே கழுத்து வலிக்குது, கை வலிக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அருண் சொன்னார் இதை டீம் ஆடிடலாம், இல்லைன்னா ரொம்ப நேரம் போவோம் அப்படின்ற மாதிரி டீம் ஆட ஆரம்பிச்சாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்த பேருக்கு ரயன் தாங்க டார்கெட்டாக இருக்காரு. ஏன்னா ரயன் கிட்ட பாயிண்ட் அதிகமாக இருக்கும்போது அவனை இறக்கணும் அப்படின்றது தான் டார்கெட்டாக இருக்கும்போது ஸோ ரயனுக்கு வந்து ஆப்வியஸாக காண்டாகிறது நியாயம் தான், அவர் கோவப்பட வேண்டியது நியாயம் தான், ஓகேங்களா, அது தப்பே சொல்ல முடியாது. ஆனால் அது என்ன சொல்றது, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே அன்ஃபேராக இருக்கு இது அப்படின்னு சொல்றது வந்து அவரோட பாயிண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே அவர் விடுறாருல வார்த்தை, அதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே பிரச்சனையா இருக்கு. அவர் கேட்குற பாயிண்ட் கரெக்டாக இருந்தாலுமே அவர் ப்ரோவோக் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு மாதிரி தோணுது. ஆனால் இந்த இடத்துல இவங்க சேர்ந்து இது மாதிரி டீமாக ஆடுறது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஒரு எப்படி சொல்ல ஒரு டாஸ்க்கை வந்து எங்கேஜிங்காக கொண்டு போகுது. ஏன்னா தனியாக ஆடும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியல, என்னடா எல்லாம் சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கானுங்க, இதுலனா ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த டீம் ஃபார்ம் பண்ணி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலுமே இந்த அலையன்ஸ் இந்த கான்செப்ட் வந்து போடாம எப்படி சொல்றது, இந்த மாதிரி மொத்த பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி பண்றாங்கல்ல, அது வந்து எல்லாருக்குமே ஃபேரா ஒரு அலையன்ஸ் போட்டிருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது. அதாவது ஆறு ஆறு பேர், இப்போ மூணு மூணு பேரை பிரிச்சிங்க ஓகேங்களா, அதுல மொதல் மூணு பேரை வந்து நீங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க மூணு பேர் அடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். இருந்தாலும் அது வந்து தப்புன்னு டோட்டலா வந்து நீங்க ஆறு பேர் போனது தப்புன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா மொத்த பேருக்கு ரயன் தான் டார்கெட்னு போது இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ரயன் தான் வேணும், எங்களுக்கு ரயனை ரயனோட இதை தான் அடிக்கணும், ஏன்னா ரயனை அடிச்சு முடிச்சிட்டா அதுக்கடுத்து எங்களுக்குள்ள அடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஸ்கோர் போர்டில் அவனை இறக்கணும் அப்படின்ற மாதிரி டார்கெட் பண்றாங்க. அது எப்படி சொல்றது, பிக் பாஸ் சொன்னபடி ஸ்கோர் போர்டை பார்த்துட்டு ஆடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதை பார்த்துட்டு ஆடும்போது ஆப்வியஸா எல்லாருக்குமே யார் மேல காண்டு வரும், ரயன் மேல தானே காண்டு வரும். ஸோ அதை தான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து பார்க்குற சில பேருக்கு என்ன தோணுதுன்னா ரயனை மட்டும் மொத்தமாக அட்டாக் பண்றாங்க, இது எதுக்காகனா ரயன் தான் டாஸ்க் நல்லா ஆடுறான், ஸோ அவனை அட்டாக் பண்ணி மொத்தமாக கீழே தள்ளணும்னு நினைக்கிறாங்க, இது வந்து டோட்டலாக அன்ஃபேர், ஒருத்தனுக்கு எதிராக மொத்த வீடுமே செயல்படுது அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. எப்பா அது ரயனுக்கு ஆப்போசிட்டா இல்லப்பா, அவனோட பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்டாப்பா. யார் அந்த இடத்துல பாயிண்ட் அதிகமாக இருந்தாலுமே ஆப்வியஸாக அவங்களுக்கு எதிராக தான் இதெல்லாம் செயல்படுவாங்க. அந்த மஞ்சரி பைபிள் ஒரு தப்பால தான் பார்த்தீங்கன்னா இன்னும் பாயிண்ட் எகிரி போச்சு, இல்லைன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா இன்னும் எத்தனை டாஸ்க் இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரயன் அடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த ரேடாருக்குள்ள ரயன் வந்துட்டாப்ல, அதாவது டாப்னு ஒரு ரேடாருக்கு வந்துட்டாப்ல. ஸோ எல்லாரோட டார்கெட் இப்போ எதுவாக இருக்கும், ரயனா தான் இருக்கும். அவர் சொல்றாரு டாஸ்க் பீஸ்ட் நான் பெட்டரா ஆடுவேன் அப்படின்னும் போது, ஸோ பெட்டரா ஆடும்போது பெட்டர் பிளேயர் தான் எல்லாம் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ஃபேரு அன்ஃபேர் எல்லாமே பேசலாம், அது நியாயமே சொ- எப்படி தப்புன்னு சொல்ல முடியாது. என்னன்னா அது எப்படி பேசுறோன்றதான் விஷயம் இருக்கு. இப்போ முத்துக்குமரனும் அருணும் வந்து அடிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி டாஸ்க்லாம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. விஜய் சேதுபதி வந்து வீக்கெண்ட்ல என்ன சொல்லுவாரு, அது அருண் நீங்க பேசுறதுலாம் கரெக்ட், உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, அதை பேசுறீங்க ஓகே, ஆனா இந்த இடத்துல நீங்க ப்ரோவோக் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார்ல. அதை தான் பார்த்தீங்கன்னா இங்க ரயன் வந்து கொஞ்சம் எப்படி சொல்ல கான்ஃபிடன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமானதுக்கு அப்புறம் திருப்பி அதை பண்ண ஆரம்பி, அதாவது திருப்பி இல்லை அதை பண்ண ஆரம்பிக்கிறாரோ தோணுது, அதை ப்ரோவோக் பண்றதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போக ஆரம்பிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. கடைசியா பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் அருணுக்கும் அடிபட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு திருப்பி கூட்டு வந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த டாஸ்க் முடியாதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர் காவு வாங்க போகுதுன்னு தெரியல, எனக்கு சுத்தமா புரியல. அந்த ட்ரம்மும் வந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ ரிஸ்கா இருக்க மாதிரி இருக்கு பார்க்கும்போது, அதுல ஒரு சேஃப்டியுமே இல்லாத மாதிரி இருக்கு. அதை கொடுத்து இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறது வந்து டாஸ்க்கும் ஓவரால் பார்த்தீங்கன்னா எங்கேஜிங்காக இல்லை. ஸோ அதில் என்னடா அதில் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி அடிபடுறதுக்குன்னு ஒரு டாஸ்க் வச்ச மாதிரி இருக்கு. எவனுக்காவது பெரிய அடிபட போகுது அப்படின்னு மாதிரி தான் தோணுது. பிக் பாஸ் இப்போ என்ன பண்ணிடலாம், அந்த டாஸ்க்கை ஸ்டாப் பண்ணிட்டு யாருக்கிட்ட எவ்வளோ ஸ்டிக்கர் இருக்குது அப்படின்ற மாதிரி, அதாவது ஃபோட்டோ எத்தனை பீஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து இப்போயே பாயிண்ட்டை கொடுத்துலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு டாஸ்க் அப்படின்னு மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட ஓவராலாக பார்க்கும்போது நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இப்போ நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ரயனோட கேம் பிளே இதுதான், ரயன் தான் டாப்ல பாயிண்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ நடந்த மற்ற விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் ஓகேங்களா. இதுல வந்து உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன தோணுது? உண்மையிலேயே இவங்கெல்லாம் ரயன் மேல வன்மத்தில் அட்டாக் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து பாயிண்ட்டுக்காக தான் அட்டாக் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னோட ஒப்பீனியன் சொல்லிட்டேன், பாயிண்ட்டுக்காக தானே. ஸோ உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.